தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஈரோடு மாநகராட்சியினுடைய கமிஷனர் டாக்டர் மணிஷ் அவர்களே, மணிஷ் அவர்கள் பேசும்போது நீங்கள் எல்லாம் செம்மொழி என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள், தமிழ் என்பது பழமையான மொழி என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். தமிழை பலவிதமாக சொல்லி உயர்த்தியவைகளை எல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஆனால் இன்றைக்குத்தான் நேரடியாக மழலை தமிழ் எப்படி இருக்கும் என்பதை மணிஷ் மூலமாக நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொல்வதுடன் நான் தெரிந்து கொண்டேன். அவ்வளவு அழகாக தமிழும் இவ்வளவு அழகான ஒரு மொழி, குழந்தை பேசுகின்ற மொழி என்பதை மணிஷ் அவர்கள் காண்பித்தார்கள். அவருக்கு உண்மையாலுமே என்னுடைய பாராட்டுகள். அதேபோல் இங்கே சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கின்ற இளம் பகவத் பொது நூலகத்துறை டைரக்டர் அவர்கள் பேசும்போது மிக நல்ல பல கருத்துக்களை சொன்னார்கள். அது மட்டுமல்ல, அவர் எவ்வளவு பெரிய உயர்ந்த மனிதன் என்பதை ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது எடுத்து காட்டினார்கள். நானும் ஒரு மணி நேரமாக அவரோடு பழகி கொண்டிருக்கின்றேன். நான் பேசிக்கொண்டே இருக்கின்றேன், அவர் கேட்டுக்கொண்டே இருக்கின்றார். அப்போதே புரிந்து கொண்டேன், காரியத்தில் இவர் மன்னர், அதிகம் பேச மாட்டார் என்று. அப்புறம் மிகவும் மெல்ல கேட்டேன், இது என்ன இளம் பகவத் என்று வைத்திருக்கின்றீர்களே, இதன் அர்த்தம் என்ன என்று கேட்டேன். அப்போதெல்லாம் சொன்னார், பகவத் சிங் பெயர் என்று சொன்னார். ஆக ஒரு நாட்டுக்காக போராடிய அதே சமயத்தில் முற்போக்குவாதி, சுயமரியாதைவாதி, பகுத்தறிவாளராக இருந்த, சமதர்ம பேர்வழியாக இருந்த பகவத் சிங் பெயரை சூட்டியிருக்கின்றார் என்று சொல்லும் போது அவருடைய குடும்பத்து பின்னணியை பற்றி நான் தெரிந்து கொள்ள முடியும். ஆக அவர் இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியது போல இந்த பொறுப்பிற்கு வந்ததற்கு அந்த இலாக்காவிற்கே இன்று ஒரு பெருமை சேர்க்கும். இன்றைக்கு புத்தகங்கள் படிக்க வேண்டிய என்ற ஆர்வம் அதிகமாக வர வேண்டும், படிக்கின்ற குழந்தைகளுக்கு வர வேண்டும். அதற்கு பள்ளிக்கூடங்களிலே கல்லூரிகளே புத்தகங்கள் இருக்க வேண்டும், லைப்ரரிகள் இருக்க வேண்டும் என்பது செய்யக்கூடிய ஒரு நல்ல பணியினை அவர் ஏற்றிருக்கின்றார்கள். நம்முடைய ஸ்டாலின் குணசேகரன் அவர்கள், அவரை பற்றி நான் சொல்வது என்னை பற்றியே சொல்வதாகும். அரசியல்வாதியாக இருந்தாலும் முழுமையாக அரசியலுக்கு வராமல் இது போன்ற நல்ல காரியங்களை செய்கின்ற காரணத்தால் தான் ஸ்டாலின் அவர்கள் ஒரே மாதிரியாக இருக்கின்றார். சில அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள், என்னை போன்று என்று கூட சொல்லலாம். முழுக்க முழுக்க அதிலேயே இருக்கின்ற காரணத்தால் ஒரு முழுமையான வாழ்வை நாம் அடைந்து விட்டோமா என்று நினைக்கும் போது எனக்கு சந்தேகம்தான் வருகின்றது. மகிழ்ச்சி சில நேரங்களில், விரக்தி பல நேரங்களில். ஆனால் இவரை பொறுத்தவரையில் இன்றைக்கு ஒரு சமுதாயம், ஒரு தமிழ் சமுதாயம் நல்லபடியாக உருவாக வேண்டும், நல்ல சிந்தனைகள், நல்ல அறிவுகள் வர வேண்டும் என்று சொன்னால் புத்தகங்களை படிக்க வேண்டும் என்பதற்காக இந்த சேவையை 20 வருடமாக செய்து கொண்டு இருக்கின்றார் என்று சொன்னால், என்னுடைய அருமை நண்பர்கள் எல்லாம் முதல் வரிசையிலே உட்கார்ந்திருக்கின்றார். என்னை விட, சண்முகத்தை விட ஸ்டாலின் அவர்கள் வயது கம்மிதான். சண்முகத்திற்கு 75க்கு மேலே இருக்கும் என்று நினைக்கின்றேன். 78ஆ? சரி சரி. ஆனால் ஸ்டாலின் அவர்களுக்கு நான் ஒவ்வொரு முறையும் அவருடைய வயதை கேட்பேன். கேட்டேன், இப்போ 64 என்கின்றார். என்னால் நம்ப முடியவில்லை. ஏன் என்று சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீர்கள், இவனெல்லாம் ஒரு அரசியல் தலைவனாக இருக்கின்றானே என்று எண்ணக்கூடிய நிலையில் நான் ஒரு 30 வருடத்திற்கு முன்பு ஸ்டாலின் அவருடைய பேச்சை நம்முடைய ரயில்வே நிலையத்திற்கு அருகில், அது அநேகமாக கைவண்டி தொழிலாளர்களோ அது என்ன தொழிலாளர்களோ ஒரு கூட்டம் நடந்து கொண்டிருந்தது. அதிலே நான் இருக்கும்போது ஸ்டாலின் அவர்கள் பேசினார். அன்றைக்கு பகவத் சிங்கினுடைய பிறந்த நாள் என்று நினைக்கின்றேன். பகவத் சிங்கை பற்றி அவர் பேசும்போது எனக்கு உண்மையாலுமே சொல்கின்றேன், பகத்சிங்கை கேள்விப்பட்டிருக்கின்றேனே ஒழிய அவர் எவ்வளவு பெரிய ஒரு வீரன் என்பதை அவருடைய பேச்சிலே தான் நான் புரிந்து கொண்டேன். அன்றையிலிருந்து ஸ்டாலின் அவருடைய பேச்சுக்கு என்று சொல்வதை விட, ஏனென்றால் அவருடைய பேச்சு என்பது அவருடைய சிந்தனையை பிரதிபலிக்கின்ற ஒரு பேச்சாக எப்போதும் இருக்கும். அந்த வகையிலே எனக்கு அவரை மிகவும் பிடித்தது. எங்கே பேசினாலும் போய் கேட்பேன். புத்தகங்கள் படிப்பது என்பது மிகவும் அத்தியாவசியமான ஒன்று. அவர் சொல்லியது போல என்னை அழைத்த போது நான் அன்றைக்கு மேடையிலே வந்து, அப்போது அமைச்சராக இருக்கின்றேன். கொஞ்சம் அமைச்சராக இருந்தால் கொஞ்சம் அறிவு கம்மியாக இருக்கும். அப்போது எனக்கு கொஞ்சம் அறிவு கம்மியாக இருந்தது. புத்தகங்கள் படிப்பது என்பது தேவையில்லாத ஒன்று. ஏன் என்று சொன்னால், நான் பார்த்தவரை அப்போது குமுதம், கல்கி, ஆனந்த விகடன், கலைமகள் இது போன்ற பத்திரிகைகள் இருக்கும். வார கதைகள் அதிலே வரும். அதில் இந்த சாண்டல்யன் போன்ற வரலாற்று ஆசிரியர்கள், நாவல் எழுதக்கூடியவர்கள் எல்லாம் ஆணை பற்றி வர்ணிக்கும் போது அவன் தினமெடுத்த தோள்களுக்கு சொந்தக்காரனாக இருந்தார், யானைக்கு நிகராக இருந்தார், மீசை அப்படி இருந்தது, இது அப்படி இருந்தது என்று 10 பக்கத்துக்கு புகழ்வார்கள். ஆணை பற்றி 10 பக்கத்துக்கு புகழ்கின்றவர்கள் பெண்ணை பற்றி எவ்வளவு பக்கத்துக்கு புகழ்வார்கள். உதடை இப்படி, மூக்கு இப்படி, கண் இப்படி, புருவம் அப்படி என்றெல்லாம் சொல்வதால் என் மனதிலே பதிந்தது, பெண் அழகானவர், ஆண் பலமானவர். 2 வார்த்தையில் சொல்லிவிட்டால் முடிந்தது கதை. இதற்கு எதற்கு 10 பக்கங்கள் என்று என்னுடைய உள்ளம் அப்போது நினைத்தது. என்னை பொறுத்தவரையில் என்னுடைய பலமும் அதுதான், பலகீனமும் அதுதான். என்னவென்றால் என்ன நினைக்கின்றேனோ அதை பேசிவிடுவேன். அப்போது நான் சொல்லிவிட்டேன், ஒரு வார்த்தையில் சொல்லுவதை 10 பக்கங்கள் எழுதினால் இந்த புத்தகங்கள் படிப்பதே தேவையில்லாத ஒன்று என்று. அதற்கு பிறகு என்னுடைய அன்பு சகோதரி சுப்புலட்சுமி அவர்கள் பேசினார்கள். ஸ்டாலின் அவர்கள் சொன்னதைப் போல வாங்கு வாங்கு என்று வாங்கிவிட்டார். பேசாமல் ஒரு அடி அறைந்திருந்தால் கூட வார்த்தைகளால் தொடுக்கும் போது அது மிக ஆழமாக பதிகின்றது. வலியும் சற்று அதிகமாக இருந்தது. ஆனால் பிறகு நான் அதை தவறு என்று உணர்ந்தேன். எனக்கே ஒரு காலத்தில் சிக்கநாயக்கர் கல்லூரியில் தான் நான் பியூசி படித்தேன். பியூசியிலே என்னுடைய சப்ஜெக்ட்ஸ் என்று சொல்லக்கூடியது எக்கனாமிக்ஸ், பாலிடிக்ஸ் அண்ட் ஹிஸ்டரி, இது 3 தான். அப்போது அனந்தபத்மநாதர் அவர்தான் பிரின்சிபல். MK Subramaniam என்பவர் தான் அவர் economics head of the department professor. அவருக்கு என் மீது கொஞ்சம் பிடித்த உண்டு. காரணம், அவர் பெரியாருடைய ஃபாலோயர். ஆகவே அவர் என் மீது அதிகமான அக்கறை எடுத்துக்கொண்டு வகுப்புகள் எடுக்கும் போது என்னை பார்த்துதான் அவர் லட்சணே அடிப்பார். அருமையான இங்கிலீஷ், அவருடைய ஆங்கிலம் என்பது மிக அருமையாக இருக்கும், எடுத்துக்கொள்வார். அது மட்டுமல்ல, அப்போது கோவையிலே பட்டதாரி மாணவர்களுக்கெல்லாம் இந்த செமினார் நடக்கும். ஆனால் நான் பியூசி படித்துக் கொண்டிருந்தாலும் கூட என்னை அந்த செமினாருக்கு அனுப்பி விடுவார். அப்போது சிக்கநாயக்கர் காலேஜிலேயே பிஏ இருந்தது, எம்ஏ எக்கனாமிக்ஸ் இருந்தது. அந்த வகுப்புகளெல்லாம் நடக்கும்போது என்னை கூட்டிக் கொண்டு போய் பின்னாடி உட்கார்ந்து வைத்து விடுவார். அப்போதுதான் எனக்கு எக்கனாமிக்ஸ் என்பது புரிந்தது.
ஆடம் ஸ்மித்தை பரவும், அதே போல் மால்தூசியன் தியரி ஆஃப் பாப்புலேஷன் என்ற அந்த வகையெல்லாம் என்னுடைய என்னை அறியாமையிலேயே என்னுள் அவை பதிந்தது. ஆக நான் பியூசி முடித்துவிட்டு சென்னைக்கு சென்று எனக்கு கல்லூரியிலே சேர வேண்டும் என்பதற்காக லயோலா கல்லூரியிலும் பிரசிடென்சி கல்லூரியிலும் நான் விண்ணப்பித்திருந்தேன். ரெண்டும் ஒரு சேர வந்து விட்டது. நான் லயோலா காலேஜிலிருந்து வந்ததை கிழித்து போட்டுவிட்டு பிரசிடென்சி காலேஜை மட்டும் என்னுடைய தந்தையாரிடம் காட்டி, பிரசிடென்சி தாங்க வந்திருக்கு. ஏன் லயோலா காலேஜ் வரலையா? இல்லைங்க, வரலைங்க. இதுதான் நான் ஏன் லயோலா காலேஜ் வேண்டாம், பிரசிடென்சி வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு அர்த்தம் வேறு. பிரசிடென்சியில ஆண்களும் பெண்களும் சேர்ந்து படிக்கலாம். அதற்காக நான் லயோலா காலேஜ் போனேன் என்றால் கொஞ்சம் கண்டிப்பாக இருப்பார்கள். ஆகவே அது வேண்டாம் என்று சொல்லிதான் இது போனேன். ஆனால் பிரசிடென்சி கல்லூரி சென்ற போது பிஏ எக்கனாமிக்ஸில் தான் சேர்ந்தேன். ஆனால் வகுப்பறையில் எவ்வளவு நாட்கள் இருந்தேன் என்று என்னாலேயே விரல் விட்டு எண்ணக்கூடிய நாட்கள் தான் இருந்தேன். எங்களுடைய கல்லூரிக்கு எதிர்த்தாவது போல் கடற்கரையிலே மெரினா புகாரிஸ் என்ற ஒரு ஹோட்டல் இருக்கும். அங்கே தான் எப்போதும் இருப்பேன். தப்பி தவறி வகுப்பறைக்குள் போய்விட்டாலும் கூட அந்த பேராசிரியர் என்ன சொல்வார் என்றால், Ilango, you been marked present, please leave the class. உனக்கு நான் வருகை பதிவிலே ஏற்றிவிட்டு நீ தயவு செய்து வெளியே போய் என்று மிக மரியாதையாக என்னை வெளியே அனுப்பி விடுவார். ஆனால் எப்படி நான் பிஏ எக்கனாமிக்ஸ் பாஸ் செய்தேன் என்றே எனக்கு தெரியவில்லை. ஆனால் என்ன காரணம் என்று யோசித்து பார்க்கும்போது, இந்த கல்லூரியிலே ஈரோட்டிலே படிக்கும் போது அந்த பேராசிரியர் என் மீது அக்கறை கொண்டு அப்போது அந்த ஒரு வருடத்தில் பொருளாதாரத்தை பற்றி அவர் சொல்லியதை வைத்துத்தான் நான் அந்த பரீட்சை எழுதி அதிலே தேர்வு பெற்றேன். ஆக எதற்கு சொல்கின்றேன் என்றால், அப்போதே நான் உணர்ந்திருக்க வேண்டும் புத்தகங்களை படிக்க. ஆனால் தெரியவில்லை. அது முடிந்த பிறகு என்னமோ ஆயிற்று. நான் அரசியலிலே வர வேண்டிய நிலை, தேர்தலில் இருக்க வேண்டிய நிலை, நான் அமைச்சராக முடிந்தது. சிவாஜி கணேசன் அவர்களுடைய ஆதரவின் காரணமாக நான் சட்டமன்ற உறுப்பினராக ஆக முடிந்தது. அப்போதுதான் இந்த நிகழ்வு நடந்தது. இங்கே புத்தக கண்காட்சி, புத்தகத்திற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. இருந்தாலும் என்னை ஒரு பெரிய மனுஷன் என்று நம்பி ஸ்டாலின் அவர்களும் இங்கே அழைத்து விட்டார். நான் வாய்மூடி மௌனமாக மற்றவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் புத்தகம் படிப்பதில் பிரயோஜனம் இல்லை என்று பெரிய அறிவாளி போல சொல்லிவிட்டு பின்னால் சுப்புலட்சுமி அவர்களிடம் வாங்கி கட்டிக்கொண்டேன். எதற்கு இதை சொல்கின்றேன் என்றால், புத்தகம் படிக்கின்ற பழக்கம் எனக்கு முன்பு ஒரு காலத்தில் இருந்தது, பிறகு அது இல்லை, அரசியலிலே ஈடுபட்ட காரணத்தால். ஆனால் இந்த கொரோனா வந்த போதுதான் நான் அதிகமான புத்தகங்களை படித்தேன். இன்னொன்றையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள வேண்டும். என்னை பொறுத்தவரையில் நான் பெரியார் அவர்கள் என்னுடைய தாத்தா, தாத்தா என்றால் என்னுடைய தாத்தாவும் அவரும் அண்ணன் தம்பி. என்னுடைய தாத்தா கிருஷ்ணசாமி பெரியவர். நாங்கள் ஒரு கூட்டு குடும்பமாகத்தான் முதலில் இருந்தோம். நான் 48இலே பிறந்தேன். 49இலே எங்கள் குடும்பம் பிரிந்தது. ஏனென்றால் திராவிட கழகத்தை விட்டு அண்ணா அவர்கள், என்னுடைய தந்தையார் அவர்கள், அப்புறம் நெடுஞ்செழியன் அவர்கள், கலைஞர் அவர்கள், இவர்களெல்லாம் திமுக என்ற ஒரு இயக்கத்தை கண்ட பிறகு கூட்டு குடும்பமாக இருந்த எங்களுடைய குடும்பம் பிரிந்தது. பிரிந்தது என்றால் தனித்தனியாக செல்ல வேண்டிய சூழ்நிலை. ஆகவே எனக்கு பெரியாரை பற்றி வாழ்க்கையில் நான் பெரியாரை ஒரு 50 தடவை பார்த்திருந்தால் பெரிய விஷயம். ஏனென்றால் எப்போதாவது பொது இடங்களில் கல்யாணம் காட்சிகளில் தான் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டதே தவிர நாங்கள் ஒன்றாக வாழாத காரணத்தால் அவரை நான் அதிகம் பார்க்க முடியவில்லை. இருந்தாலும் அவருக்கு என் மீது ஒரு அபிப்பிராயம் உண்டு. இளங்கோவனா அவன் ரவுடி பயல் என்று சொல்லுவார். கடைசி வரை அதை என்னால் மாற்ற முடியவில்லை. அதற்கு காரணம், அவர் இறப்பதற்கு முன்பு 2 மாதங்களுக்கு முன்பு என்னுடைய நண்பன் மிகவும் வற்புறுத்திய காரணத்தால் நான் சென்னையிலே பெரியார் திடலுக்கு என்னுடைய நண்பனோடு சென்று அவரை போய் பார்க்க போனேன். என்னை பார்த்த உடனேயே அவர் உரு உரு என்று தலையை கவிழ்ந்து கொண்டார். என்னன்னு கேட்டார். ஃபோட்டோ எடுக்கணும்னு. சரி வந்து எடுத்துக்கோ அப்படின்னு போய் உக்காந்து நானும் என்னுடைய நண்பரும் எடுத்துக்கொண்ட பிறகு அவர் என்ன சொன்னார் என்றால், நான் ஒரு 50 ரூபாய் எடுத்து கொடுத்தேன். எதுக்குன்னு கேட்டார். இல்லைங்க, நீங்கள் ஃபோட்டோ கையில் எல்லாம் போட்டால் காசு கேட்பீங்களாமே, அதுக்காக 50 ரூபா. அட பாவி, நீ சொந்தமாக சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுத்தா நான் வாங்கிடுவேன். நம்ம வீட்டு காசையே எடுத்து எங்க நீயே ஒரு தண்டச்சோறு, நீ வேற அப்படின்னு திட்டி போட்டார். எனக்கு அவரை பற்றி அபிப்பிராயம் என்னவென்றால், நான் சின்ன குழந்தையிலிருந்து அவரை தாடி தாத்தா தாடி தாத்தா என்று தான் சொல்லுவோம். அதுதான் எனக்கு தெரியும். அவர் ஒரு பயங்கரமான சிந்தனையாளர், புரட்சிகள் செய்தவர், தமிழகத்திலே மக்களுக்கு சமூக நீதியை பற்றி எடுத்துச் சொல்லவர் என்றெல்லாம் ஓரளவுக்கு தெரியுமே ஒழிய முக்காவாசி தெரிந்தது தாடி தாத்தா என்பதுதான். ஆனால் இந்த கொரோனா வந்த பிறகுதான் வெளியே போக முடியாத சூழ்நிலையில் நான் பெரியார் திடலுக்கு சென்று பெரியாரை பற்றி அத்தனை புத்தகங்களையும் வாங்கி வைத்துக் கொண்டு படிக்க ஆரம்பித்தேன்.
அதன் பிறகுதான் தெரிந்தது, எனக்கு மலைப்பாக இருந்தது. இவ்வளவு பெரிய மனிதரா என்று என்னால் அப்போதுதான் உணர முடிந்தது. அப்போதுதான் நான் நினைத்தேன், இவர் பேரை கெடுப்பதற்காகவே நாம் பிறந்திருக்கின்றோமோ என்று கூட நினைப்பு வந்தது. என்னை குறைத்துக் கொள்வதற்காக அதை சொல்லவில்லை. அவரை பற்றி சொல்லும்போது அவ்வளவு உயர்வாக நான் நினைத்து அவரை இன்றைக்கு கூட என்னுடைய தாத்தா என்று சொல்வதற்கு எனக்கு வாய் வரமாட்டேன் என்று சொல்கின்றது. ஒரு தமிழகத்தின் மிகப்பெரிய தலைவர், மக்களுடைய அறிவுக்கு விளக்கேற்றி வைத்தவர் என்ற பாணியில் தான் என்னால் நினைக்க முடிகின்றதே ஒழிய அந்த தாடி தாத்தா என்ற எண்ணம் என் மனதிலே இல்லை. பெரியாரை மிகப்பெரிய பெரியாராக நான் இன்று பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஆகவே இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால் புத்தகங்கள் படிக்க வேண்டும். புத்தகங்களை படிக்கும் நான் இப்போது நிறைய படிக்கின்றேன். அதிகமாக புத்தகங்களை நான் படிக்கும் போது என்னுடைய அறிவு என்பது வளர்கின்றது, சிந்தனையும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் என்ன பயன்? நான் என்னுடைய அரசியல் வாழ்க்கையின் கடைசி கட்டத்தில் இருக்கின்றேன். ஆக இந்த சிந்தனையின் மூலம், இந்த அறிவின் மூலம் நான் இந்த உலகத்திற்கு பயனுள்ளவனாக எவ்வளவு நாள் வாழ முடியும் என்பதை எனக்கு தெரியவில்லை. ஆக இத்தனை நாள் நாம் வீணாக்கி விட்டோமே என்ற நினைப்பு என்னை நானே ஒரு குற்றவாளி போல் என் மனதிற்குள் நினைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே அருமை தோழர்களே, அருமை நண்பர்களே, புத்தகங்களை நாம் படிக்க வேண்டும். இன்றைக்கு புத்தகங்கள் ஏன் பத்திரிகை படிப்பதே குறைந்து கொண்டு வருகின்றது. ஒரு காலத்தில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு சாலையில் 2-3 பத்திரிகை கடைகள் இருக்கும், பல பத்திரிகைகள் இருக்கும், பல வார இதழ்கள், குமுதம், கல்கண்டு, கலைமகள், ஆனந்த விகடன், பார்த்தசாரதி என்பவர் தீபம் என்று. ஆக இன்றைக்கு படிக்கும் பழக்கமே கொஞ்சம் குறைந்து வருகின்றது. எல்லாம் செல்போனிலேயே முடிந்து விடுகிறது. பேசுவது, மற்றவர்கள் பேசுவதை கேட்பது, செய்திகளை பார்ப்பது, உண்மையான செய்திகளை பார்ப்பதை விட கற்பனையான செய்திகளை பார்ப்பது, அதில் நாம் இஷ்டம் கொள்வது என்பது இந்த காலத்து நிலைமையாக இருக்கின்றது. ஆகவே இந்த புத்தக கண்காட்சியை தொடர்ந்து நம்முடைய அருமை நண்பர் ஸ்டாலின் அவர்கள் செய்வது என்பது இந்த தமிழ் சமுதாயத்திற்கு செய்கின்ற ஒரு மிகப்பெரிய சேவையாக நான் நினைக்கின்றேன். வைகோ அவர்களை பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி பிலிம் எடுத்து என்னிடம் காண்பித்தார்கள். நான் பார்த்தேன்.
வைகோ மிகப்பெரிய சிந்தனையாளர். அதை எதற்கு இந்த படம் ஒரு 15 நிமிடம் ஓடுவதற்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்கள் எடுத்திருக்கின்றீர்கள்? ஸ்டாலின் அவர்கள் நடத்திய அந்த புத்தக கண்காட்சியில் வைகோ பேசிய பேச்சை எடுத்து போட்டால் அதுவே வைகோவை எவ்வளவு உயரத்திற்கு உயர்த்தி நிற்கும் என்று நான் சொன்னேன். அப்போதுதான் துரை வைகோ அவருடைய மகன் என்னை கேட்டார், என்னங்க சொல்றீங்க அப்படின்னு. இல்லைங்க, நான் இது வரைக்கும் புத்தக கண்காட்சியில் பல பேர் அங்கே பேசி இருக்கின்றார்கள். அதிலே நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சிறந்த பேச்சாளியாக இருந்தவர் வைகோ, இன்னொருவர் நம்முடைய நடிகர் சிவக்குமார். சிவக்குமாருடைய பேச்சில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவ்வளவு ஞாபக சக்தி, அவ்வளவு விஷயங்களை அவர் சொல்லி இருக்கின்றார். ஆக இத்தனையும் அவர்கள் சொல்லக்கூடிய இடம், கேட்கக்கூடிய கூட்டம் என்பது ஸ்டாலின் அவர்களால் ஏற்பாடு செய்த அந்த மேடையும் தயார்படுத்திய அந்த மக்களும் தான். சோ இன்றைக்கு வரைக்கும் அதை சொல்லப்படுகிறது என்று சொல்லும் போது நாம் படிப்பது எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் அறிய வேண்டும். இன்றைக்கு அம்பேத்கரை பற்றி எல்லோரும் பேசுகின்றார்கள். அம்பேத்கருடைய வரலாறு கிட்டத்தட்ட படித்த இளைஞர்களுக்கெல்லாம் தெரியும். ஒரு அரசருடைய தயவில் அவர் படித்து பட்டம் பெற்றவர். ஆனால் அதைவிட அவர்களுடைய அறிவையும் சிந்தனையையும் வளர்த்துக் கொள்வது புத்தக படிப்பின் மூலமாக. இறந்தபோது சொல்லுவார்கள், கிட்டத்தட்ட 75,000-த்திலிருந்து 1,00,000 புத்தகங்களை படித்தவர் அவ்வளவு வைத்திருந்தார் என்று சொல்வார்கள். இன்றைக்கு பல பேர் சொல்லலாம் 10,000 20,000 புத்தகம் படித்தவர்கள். ஆனால் உண்மையாலுமே அத்தனை புத்தகங்களை படித்தவர் அம்பேத்கர் என்றால் அது யாரும் மறுக்க முடியாது, அதுதான் உண்மை. அமெரிக்காவிலிருந்து அம்பேத்கர் வரும்போது கப்பலிலே தன்னுடைய மூட்டை ஒன்றை விட்டுவிட்டு வந்து விட்டார். ஆனால் வந்த பிறகுதான் அந்த மூட்டையை காணாமல் போயிற்று என்று தெரிந்தவுடன் அவர் பதபதைத்தார். கேட்டார்கள், உங்களுடைய பாஸ்போர்ட் சரியாக இருக்கின்றதா? உங்களுடைய பணம் சரியாக இருக்கின்றதா? எல்லாம் சரியாக இருக்கின்றது, என் உடையெல்லாம் சரியாக இருக்கின்றது. நான் எல்லாவற்றையும் மீறி பெரிதாக நினைக்கின்ற என் புத்தகங்களை ஒரு பையில் போட்டு வைத்தேன், அது காணாமல் போய்விட்டது என்று சொன்னார். எதற்கு சொல்கின்றேன் என்றால், புத்தகங்கள் படிப்பதால் எவ்வளவு பெரியவர்கள் சாமானியர்களும் பெரிய சிந்தனையாளராக ஆனார்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய இளைஞர்களுக்கு, குறிப்பாக நம்முடைய குழந்தைகளுக்கு புத்தகம் படிக்க வேண்டியனுடைய அவசியத்தை நாம் சொல்லி ஆக வேண்டும். ஒரு காலத்திலே பெரியார் அவர்கள் சொன்னார்கள், மிக விரைவில் இந்த உலகத்தை ஒரு சின்ன பேக்கெட் சைஸிலே ஒரு பெட்டியிலே அடைத்து அதை நாம் பைக்குள்ளே போட்டு விடலாம், உலகத்தில் என்ன வேணாலும் அதை முழு செய்யலாம் என்று செல்போனை பற்றி அப்போதே சொன்னார்.
செல்போனில் நன்மையும் இருக்கின்றது, ஆனால் அதிலே பல தீமைகளும் இருக்கின்றது. நல்ல செய்திகள் என்பதை விட கெட்ட செய்திகள் சுவையாக மனிதனுடைய இழிவான உணர்வுகளை தூண்டிவிடுகின்ற செய்திகளாக இருக்கும்போது மனிதன் அதை தான் படிக்கின்றான். அது ஆரோக்கியமான செய்திகள் கிடையாது. ஆகவே இதையெல்லாம் போக்க வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் படிக்க வேண்டும். புத்தகங்களை படிக்கின்ற அந்த ஆர்வம் வர வேண்டும். அதைத்தான் நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் 25 வருடமாக செய்து கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இந்த புத்தக கண்காட்சிகள், அவர் சொல்லியது போல அவருடைய அருமையான முறையில் சொல்ல வேண்டும் என்றால் திருவிழாக்கள் எல்லா மாவட்டத்திலும் நடந்து கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் மீண்டும் இளைஞர்களும் இளம்பெண்களும் புத்தகங்களை வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து கொண்டிருக்கின்றது. நான் ஒரு முறை டெல்லியிலே இருந்து சென்னைக்கு விமானத்திலே வந்து கொண்டிருந்தேன். என் பக்கத்திலே ஒரு இளம்பெண், அநேகமாக கல்லூரி பெண்ணாக இருக்கு. வந்ததிலிருந்து அந்த அம்மையார் ஒரு புத்தகத்தை படித்து கொண்டே இருந்தார். ஓ, மிகப்பெரிய படிப்பாளி, நாம் ஏன் தொந்தரவு செய்ய வேண்டும்? ஏனென்றால் எடுத்த உடனேயே நான் பக்கத்தில் இருக்கின்றவர்களோடு கொஞ்சம் நட்போடு பழகிக்கொள்வேன். ஏனென்றால் பிரயாணம் செய்யும் போது எனக்கு கொஞ்சம் தூங்குகின்ற பழக்கம். தூங்குகின்ற பழக்கம் என்றால் மற்றவர்களையெல்லாம் எழுப்பிவிட்டு நான் தூங்குவேன். அவ்வளவு குரட்டை சத்தம். ஆக தவறாக நினைக்கக்கூடாது என்பதற்காக அருகில் இருக்கின்றோம் கொஞ்சம், ஆனால் நான் ஒன்றும் பேசவில்லை. அப்புறம் பிறகு பார்த்தால் அந்த அம்மையார் படித்துக் கொண்டிருக்கின்ற புத்தகம் என்னவென்றால் அது பெரியாரை பற்றிய புத்தகம். நான் கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை, ஒரு இளம்பெண், அதுவும் வட இந்தியாவைச் சேர்ந்த ஒரு இளம்பெண் தமிழ் புத்தகத்தை, அதுவும் பெரியாரை பற்றி புத்தகம் அல்ல, அவர் பெயரை சொன்னாலே பாவம், அவருடைய புத்தகத்தை சொட்டாலே தீட்டு என்று சொல்லக்கூடிய நிலைமை மாறி இன்றைக்கு அவருடைய கருத்துக்களை படிக்கிறார்கள். ஏற்றுக்கொள்கின்றார்களா இல்லையா என்று தெரியாது, படிக்கிறார்கள் என்று சொல்லும் போது அதிலேயே நமக்கு ஒரு மகிழ்ச்சி வருகின்றது. ஆகவே இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயங்கள், குறிப்பாக இந்த புத்தக படிப்பு என்பது சொல்வது மிகவும் அவசியம். நான் கூட மரியாதைக்குரிய இளம் பகவத் அவர்களிடம் பேசும்போது, பகத்சிங் அவர்களிடம் பேசும்போது சொன்னேன், இப்போது பள்ளிக்கூடங்களெல்லாம் லைப்ரரி இருக்கின்றதா, கல்லூரியில் இருக்கின்றதா என்று கேட்டேன். இருக்கின்றது. லைப்ரரியன் இருக்கின்றார்களா என்று சொல்லி, இல்லை, பல இடங்களிலே இல்லை என்றார். ஏனென்றால் நான் சிக்கநாயக்கர் கல்லூரியிலே படிக்கும்போது லைப்ரரியாக இருந்தவர் சின்னியம்பாளத்தை சார்ந்த ஆறுமுகம் என்பவர். மிக அருமையான மனிதர். பசங்களோடு பேசும்போது எல்லாம் கடாவாட்டம் வளர்ந்து கொண்டிருப்போம், இருந்தாலும் எல்லா மாணவர்களையும் கண்ணு கண்ணு என்று தான் அழைப்பார். இந்த புத்தகத்தை படி, இது நல்ல புத்தகம், நீ எடுத்திருக்க எக்கனாமிக்ஸ்க்கு இந்த புத்தகம் அப்படி என்று அன்போடு சொல்லக்கூடிய மனிதராக அந்த ஆறுமுகம் சின்னியம்பாளத்தை பல பேருக்கு தெரிந்திருக்கும். உங்களிலே பல பேர் அவருக்கு உறவினராக கூட இருந்திருக்க முடியும். அவ்வளவு நல்ல மனிதர். ஆகவே நான் சொன்னேன், லைப்ரரி இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். காரணம், இளைஞர்களை இளம்பெண்களை வழி நடத்துவதற்கு இந்த புத்தகங்களை படிங்கள், இந்த புத்தகங்களை என்று சொன்னேன். அவரும் அதிகம் பேசாதவர் என்ற காரணத்தால் அப்படின்ட்டார். எதற்கு சொல்கின்றேன் என்றால், படிப்பதற்கு ஒரு தூண்டுதல் வேண்டும். குறைந்தபட்சம் அதை நாம் நம்முடைய இல்லத்தில் நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் அதை செய்தாக வேண்டும் என்ற நிலையிலே நீங்கள் எடுத்துவிட வேண்டும் என்று மட்டும் இங்கே சொல்லி, ஸ்டாலின் அவர்களுடைய இந்த பணி சிறக்க வேண்டும். இன்றைக்கு தமிழகத்திலே பல பேர் புத்தகங்களை வாங்குகின்றார்கள், படிக்கின்றார்கள் என்று சொன்னால் பல காரணங்கள் என்று சொல்வதை விட சில காரணங்களில் ஒரு காரணம் நம் ஊரை சார்ந்த ஸ்டாலின் அவர்கள் என்பதை என்னால் பெருமையோடு சொல்லிக்கொள்ள முடியும். அவரை பொறுத்தவரையில் ஒட்டுமொத்த தமிழர்களும் படித்து அறிவு பெற வேண்டும், நல்ல சிந்தனையாளராக மாற வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு இதை நடத்தி கொண்டிருக்கின்றாரே, அவரை நான் வாழ்த்த வேண்டும். வாழ்த்துவதற்கு எனக்கு உரிமையும் இருக்கின்றது, வயதும் இருக்கின்றது. என்னை விட 2-3 வயதிற்குத்தான் மன்னிக்க வேண்டும், 10 வயதிற்கு செல்வார். எனக்கு 74, அவருக்கு 64. உடனே முறைப்பார். நான் ஒவ்வொரு தடவையும் அவரிடம் கேட்பது, உங்களுடைய வயது என்ன? நானும் சண்முகமும் ஒரே வயது இல்லையா? அவருடைய வயது என்ன என்று கேட்பேன். பல தடவை கேட்டிருப்பேன். அவருக்கே சொல்லி சொல்லி போர் அடித்து விடும். ஏன் அதை கேட்டேன் என்றால், இவ்வளவு ஒரு சிறந்த அறிவாளியாக இருக்கின்றாரே எப்படி என்பதை தெரிந்து கொள்வதற்காகத்தான். ஆனால் என்னை விட வயதில் சிறியவராக இருந்தாலும் என்னை விட அறிவில் பெரியவராக இருக்கின்ற அவருடைய இந்த சேவையை வாழ்த்தி இது தொடர வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.